ஹாய், வணக்கம். வாங்க, நல்ல ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி. பிராய்லர் கோழியோட நாட்டுக்கோழி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாடி எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகு, இதெல்லாம் நல்லா வ அரைச்சிக்கிங்க பச்சையாகவே. இது கூட வந்து கொஞ்சம் பூண்டும் இஞ்சி, கொஞ்சம் கொ கொத்தமல்லி இலைகள் இதெல்லாம் அரைச்சிட்டு இது கூட பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி இலை சேர்த்து போட்டு அரைச்சிக்கிங்க. அது வீடியோவில் மிக்ஸ் ஆகிடுச்சி மிஸ் ஆகிடுச்சி. இப்போ பாருங்கள், அதை எல்லாத்தையும் அரைச்சிட்டேன். பச்சை பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இலைகளை சொல்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு குழி கரண்டி வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயில் ஒரு பட் ரெண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டு அது நல்லா ஏலக்காயும் அதுவும் நல்லா பொரிய விடுங்க. நல்லெண்ணெயில் செய்யும்போது நல்லாயிருக்கும் ரொம்ப நாட்டுக்கோழி. கொஞ்சம் நான் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை அது கூட நல்லா சேர்த்துக்குங்க. நல்லா வதங்க விடுங்க. வெங்காயத்தோட கலர் நல்லா மாறணும். எப்பயுமே கிரேவிக்கு நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி மசிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த கலருக்கு வந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை தூவிக்கிங்க. அப்புறம் நான் வந்து ரெண்டு தக்காளி, ரெண்டரை தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறிக்கிங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்து வரணும், நல்லா அதில் மசிஞ்சிடணும். இப்போ அதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க, கல் உப்பு. தக்காளி நல்லா மஞ்சி வரத்துக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா மஞ்சி வரணும். நம்ம வதக்கிறதுலையே வந்து நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். நாட்டுக்கோழி குழம்புக்கெலாம் நல்லெண்ணெய் விட்டு செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ நான் வந்து அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை இப்போ சேர்த்துக்கிறோம். ஏன்னா அது வந்து பச்சையாகவே தான் நம்ம அரைச்சிருக்கோம். இதை வந்து இப்போ நல்லா வந்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிங்க. ஏன்னா இதில் இஞ்சி பூண்டுலாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால் டக்குன்னு வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வ வதக்கிக்கிங்க. அப்படியே அந்த இருக்கிற பச்சை ஸ்மெ ஸ்மெல்லு போயிடும். இப்போ கொஞ்சமாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூன் அது ஒன்றரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரி விடுங்க.
இப்போ நான் வந்து ஒரு முக்கால் கிலோ வந்து நாட்டுக்கோழி உரித்து அதை வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு கழுவி வச்சுருக்கேன். மஞ்சத்தூளும் உப்பு போட்டு கழுவி எடுத்துங்க, இல்லைன்னா அதில் ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அது வராமல் இருக்கணும்னா மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு அந்த கோழியை கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு முக்கால் கிலோ சிக்கன் வாங்கி இதில் நல்லா அந்த மசாலாவிலே கொஞ்சம் நேரம் நல்லா அந்த கறி வெந்தால் தான் வந்து ஸ்மூத்தாக இருக்கும், கறி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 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 நிமிஷம் வந்து நல்லா கறி அந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். நல்லா பெரட்டி விட்டு ஒரு அஞ்சு ஒரு நிமிஷம் அப்படியே விடுங்க. நல்லா இப்போ வெந்திருக்கும். இப்போ வந்து நான் அந்த தண்ணி கொஞ்சமாக, உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிங்க. நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து இதில் மிளகாய் பொடி, தனியா பொடி, கொஞ்சமாக வந்து கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிக்சி ஜாடியில் இருக்கிற தண்ணி கொஞ்சமாக நான் அலசி விட்டுக்கிறேன். ஒரு ஒரு கப்பு தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இது கூட போதும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணாலும் தண்ணி விட்டுக்குங்க. நான் கடாயில் பண்ணுறேன், நீங்கள் மிக்சியில் விட்டிங்கன்னா உங்கள் ஒரு கப்பு தண்ணியே போதும். ஒரு மூணு விசில் வச்சு விட்டு எடுத்துட்டிங்கன்னா கறி சூப்பராக பஞ்சு மாதிரி வந்துடும். நான் கடாயில் செய்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா அந்த கறி நல்லா வேகும், வெ வெந்துருச்சுன்னா தண்ணி பத்தாது அப்புறம். அதனால் நான் கொஞ்சம் இது பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஒரு நான் ஒரு ரெண்டு பட்டை பத்தை வந்து தேங்காவும் கொஞ்சமாக வந்து கசகசாவும் சேர்த்து அரைச்சி இப்போ அதை கூட சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்தோடனே நல்லா சூடாக சாப்பாட்டில் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நல்லா கிரேவி மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். நல்லா சூடாக சாதம் வடித்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நாட்டுக்கோழி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். மசாலாலாம் அரைச்சி நீங்கள் மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் அரைச்சி நீங்கள் ம இஞ்சி பூண்டெல்லாம் செய்யும்போது அதில் வந்து இன்னும் கூடுதலான சுவையை கொடுக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.